الحمد لله والصلاه والسلام على سيدنا رسول الله وعلى اله وصحبه ومن والاه اما بعد كني تركوا الله من الرياء سوره النحل تاني كليكوا التوراه நேற்றும் ஓதப்பட்டது இன்று நிறைவு செய்யப்பட்டது ஸ்வராபனி சராயில் சூரத்துல் கஹஃப் ஆகிய சூறாக்கள் ஓதப்பட்டது நவிசல்லா அலிசன் அவர்கள் இரவில் சுராபனி சராயில் சூரத்துல் சுமர் இந்த ரெண்டு சூறாக்களையும் ஓதாமல் படுக்க மாட்டார்கள் என்று அன்னை ஆயிசாரது அல்லாஹ் அன்ஹா சொல்கிறான் பனுஇராயின் சுமார் நூற்றி பதினோரு வசனங்களை கொண்ட சூறா எவ்வளோ பெரிய சூறாவை ஓதிட்டு படுப்பாங்க துணைக்கு இன்னொரு சூறாவையும் ஓதுவாங்கன்னு பார்க்குறோம் இப்போ நாம் இரவில் படுக்கைக்கு செல்கிற போது குறைந்தபட்ச திக்குறுகளை கூட நம்மில் எத்தனை பேர் சொல்கிறோன்னு தெரியாது ஆனால் விசிலாசில் அவங்க இது மட்டுமல்ல இது மாதிரி ஏழு சூறா ஓதுவாங்க சுபஹானல்லதி நல்லதி சவ்வக யுசிகோன்னு ஆரம்பிக்கிற ஏழு சூறாக்களை ஓதிட்டு தான் படுப்பாங்க இப்போ இரவில் வந்து அந்த அளவுக்கு இந்த சூறாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறான் இந்த ஓதப்பட்ட இந்த சூறாக்கள் எல்லாவற்றிலுமான ஒரு சாராம்சம் என்று பார்த்தால் சூரத்து நகல் அதில் அல்லாத்தினுடைய வல்லமை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறான் இஸ்ராயில பற்றி நாம் முன்பே சொல்லியிருக்கிறோம் இந்த சூறாவுடைய ஆரம்ப வசனங்கள் கடைசி வசனங்கள் அதனுடைய விளக்கங்கள் அதை படித்தாலே இன்றைக்கு ஃபலஸ்டீனில் என்ன நடக்குது கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாமே எல்லாம் சொல்கிறான் யூதர்கள் பைத்துல் முக்கத்துசில் என்னென்ன செய்வாங்க செஞ்சால் என்னென்ன நடக்கும் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது எல்லாத்தையும் எல்லாம் சொல்லிட்டான் யூதர்கள் செய்த அட்டுழியத்தினால உலகம் பூரா அவங்க செதறடிக்கப்பட்டாங்க கியாமத்துக்கு முன்னால் எல்லாரையும் அங்கே கொண்டு வருவேன்னு எல்லாமே சொல்கிறான் ஃபைதா ஜாதுல்லாஹிரத்தி ஜிநாபிக்கும் லஃபீஃபா எல்லாத்தையும் நான் கொண்டு வருவேன்னு நல்லா சொல்லலாம் அதுதான் இன்றைக்கி நடக்குது இப்போயும் உலகத்தில் உள்ள எல்லா யூதர்களும் அங்கே இல்லை பாதி தான் அங்கே இருக்கிறான் மீதி பாதி பேர் உலகம் பூரா இருக்கிறான் யூதர்களே ஒரு சாரார் சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கிறாங்க ஜெருசலா நமக்கு சொந்தமானது இல்லை அது நம்ம கைவிட்டு போய் பல்லாயிரம் வருஷம் ஆச்சு அது நமக்கு சொந்தமானது கிடையாது என்று அவங்களே சொல்கிறாங்க ஆக இதில் அவங்களுடைய அந்த வரலாறுகள் இருக்கிறது இந்த பனு இஸ்ராயின் சூறாவில் ஒரு இருபத்தி நாலு உபதேசமும் எல்லாம் செய்யலாம் இருபத்தி நாலு உபதேசம் குரான்ல உள்ள உபதேசங்களை யாருனாலும் படிக்கலாம் சட்ட வசனங்களை எல்லாரும் படிக்க முடியாது படிக்கவும் கூடாது உபதேசத்தை படிக்கலாம் ஒரு இருபத்தி நாலு உபதேசங்கள் ஓ கதாரப்புக்கை அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் வருது ஆரம்பமும் எல்லாவுக்கு என்ன வைக்காதீங்க அவனை தவிர யாரையும் வணங்காதீங்க முடிவும் அதுதான் நடுவில் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கிறது இந்த இருபத்தி நாலு உபதேசத்தில் ஆறு உபதேசங்கள் பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட தான் அவங்களுக்கு உபகாரம் பண்ணணும் வயோதிகத்தில் அவங்கள பார்த்து சீன் சொல்லக்கூடாது அவங்கள அதட்டக்கூடாது அவங்கள்ட்ட கனிவாக பேசணும் அவங்கள்ட்ட பணிவாக நடக்கணும் அவங்களுக்கு துவா செய்யணும் ரப்பிர் ஹமுஹமா கமா ரப்பானி சகிரா ஆறு விஷயங்கள் பெற்றோரோடு சம்மந்தப்பட்ட தான் இந்த இருபத்தி நாலு உபதேசத்தில் அதன் பிறகு வறியவர்களுக்கு கொடுக்கணும் வழி கொடுக்கணும் உறவினர்களுக்கு கொடுக்கணும் வீண் வீண்வரையும் செய்யக்கூடாது தாராளமாக செலவு பண்ணணும் அதே நேரத்தில் ரொம்ப ஊதாரித்தனமாகவும் செலவு பண்ணக்கூடாது கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது இப்படி எல்லாம் பல அறிவுரைகளை இந்த இருபத்தி நாலு உபதேசத்தில் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறான் அது பற்றியும் இந்த சூறாவில் வருது வனு இஸ்ராயில் ஃபஜ்ருடைய தொழுகையை பற்றி எல்லாம் சொல்கிறான் ஃபஜ்ரு தொலகையில் குரான் ஓதப்படுகிற போது மலக்குகள் அதை கேட்க ஆஜராகிறாங்கன்னு சொல்கிறான் பெருமானாருக்கு எல்லா விசேஷமாக உத்தரவிடுறான் இரவில் எழுந்து தகஜ தொழுங்கள் என்று தகஜ தொழுகை ஆரம்பத்தில் உம்மத்து மொத்தத்துக்குமே ஃபருந்தாக இருந்துச்சு ஐவேளை தொழுகை கடமையாகிறதுக்கு முன்னால் உம்மத்தில் எல்லாருக்கும் கடமையாக இருந்துச்சு ஐவேளை தொழுகை கடமையான பிறகு தகஜது கடமை இல்லை சுண்ணத்தாக இருக்குது ஆனால் அறிஞர்களில் ஒரு சாரார் இடத்துல நவிசல் உள்ள அவங்களுக்கு அஞ்சு நேர தொழுகை கடமையாக இருப்பது போல தஹஜ்ஜதும் கடமைங்க யாருக்கு நவிசலாசனம் அவங்களுக்கு நமக்கு அஞ்சு நேரம்னா அவங்களுக்கு ஆறு வேலை தஹஜ்ஜதும் அவர்களுக்கு கடமை என்றெல்லாம் என்னங்க இந்த வசனத்தில் ஒமின லைலி தஹஜத் பிஹி இரவுல தஹஜத் தொழுங்கன்னு சொல்கிறான் பிறகு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுக்குறான் அசா கரப்புக்க மகாமம் மஹமுதா உங்களுக்கு அல்லாஹ் மொகாம மஹமூதை தருவான் என்று வாக்குறுதி கொடுக்குறான் ஹம்து அல்லாவுக்கு ரொம்ப பிடித்தமானது ஹம்து அல்லாவை துதிப்பது புகழ்வது அல்லாவுக்கு பிடிக்கும் அதனால தான் தன்னுடைய வேதத்தை அல் ஹம்துல் இல்லாஹப்பில் ஆரமீன் என்று தான் அவன் ஆரம்பிக்கிறான் இந்த உம்மத்து முந்தைய வேதங்களில் இந்த உம்மத்துக்கு சொல்லப்பட்ட பேர் என்ன ஹாமிதூன் அல்லாவை புகழக்கூடியவர்கள் பெருமானார் செல்லந்தாலை சிலம் பிறந்தபோது அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுடைய உள்ளத்தில் அவர்களுக்கு முஹம்மத் என்று பேர் வைக்குமாறு அல்லா போட்டான் அதனால் முகம்மத் அதுவும் எதிலிருந்து வந்தது ஹம்து தான் நாளை மறுமையில் பெருமானாருக்கு வழங்கப்படுகிற ஸ்தானம் பதவி எந்த நபிக்கும் தரப்படாத ஒரு உயர்வு அந்த பதவிக்கு பேரும் மகாமம் மஹமூதா அதுவும் ஹம்திலிருந்து வந்தது தான் நாளை மஷர் மைதானத்தில் நபிசல்லா அலி இஸ்லாம் உங்களுக்கு தரப்படுகிற ஒரு கொடி அந்த கொடிக்கு கீழே எல்லா நபிமார்களும் வந்துருவாங்க ஆதம் அலை இஸ்லாமிலிருந்து ஈசா அலி இஸ்லாம் வரைக்கும் அந்த கொடிக்கு பெரும் லிவாவுல் ஹம்த் என்று தான் சொல்லப்படும் சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் பேச்சு போது அல்ஹம்துல்லாஹி ரபில் ஆலமீன் இப்படி இந்த ஹம்துக்கும் இந்த உம்மத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருப்பதை நாம் இதில் சொல்லி இந்த சூழலாக எல்லாம் சொல்கிறான் யூதர்கள் பெருமானாரிடம் அடிக்கடி இதை பற்றியாவது கேட்டுக்கிட்டே இருப்பான் எதையாவது என்னங்க கேட்பான் ஈமான் கொள்ளவும் மாட்டாங்க ஆனால் சோதிப்பதற்கும் கூட பெருமானாருக்கு ரொம்ப தொந்தரவும் கொடுப்பாங்க ஒரு ரெண்டு யூதர்கள் மிஸ்லாக மஞ்சலிஸில் வர்றாங்க அப்போ இவர்கிட்ட எதையாவது கேட்போமா அவர் நவியாக இருந்தால் சொல்கிறாரா பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறான் அப்போ இன்னொருத்தர் சொல்கிறார் எப்போ நவீன் சொல்லிடாத அவருக்கு நாலு கண்ணும் உழைச்சிரும் நபின்னு சொல்கிறது நம்ம பேசிக்கிறது அவர் காதில் உழுந்துட்டால் நாலு கண்ணம் உழைச்சிடும் இப்படி யூதர்கள் எதையாவது கேட்பாங்க அதில் ஒன்று தான் ரூஹை பற்றி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ரூஹ குறித்து நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இந்த உடலுக்கும் ரூஹுக்குமான நிலைகள் எத்தனை என்பதை பல முறை சொல்லியிருக்கிறோம் ஒரு சாராம்சத்தை சொல்கிறோம் இப்படி வனும் ஈஸ்ராக பல விஷயங்கள் அல்லாஹ் குறைப்படுறோம் அடுத்து ஓதப்பட்டது சூரத்துள் கஹஃப் கஹஃபுடைய வரலாறு நமக்கு தெரியும் அதில் அல்லாஹலாக பல சம்பவங்களை சொல்கிறான் கோகை தோழர்களை பற்றி சொல்கிறான் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க அதில் ஒருத்தருக்கு எல்லா தோட்டங்கள் நிறைய கொடுத்துருந்தான் இன்னொருத்தர் ஏழையாக இருந்தார் அவங்களுடைய வரலாற சொல்கிறான் முசா அலி இஸ்லாம் ஹதர் அலி இஸ்லாமுடைய வரலாற சொல்கிறான் துல்கர்னைன் ஜூஜ் ம ஜூஜுடைய வரலாறு இதெல்லாம் இந்த சூறாவில் இருக்குது இந்த கஹ்சூறாவை வெள்ளிக்கிழமை ஓதுமாறு சொன்னாங்க முழுசா ஓதினாலும் நன்மை இருக்குது பத்து ஆயத்து ஓதினாலும் நன்மை இருக்குது ஆரம்ப மூணு ஆயத்து ஓதினாலும் நன்மை இருக்குது ஆக கடைசி நில முதல் மூணு ஆயத்துகளாவது ஓதக்கூடிய பழக்கம் இருக்கணும் இந்த கப்பில் வரக்கூடிய ஹதர் அலை இஸ்லாமுடைய அந்த சம்பவத்தை தான் நான் வந்து கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன் அல்லாஹலா இந்த உலகத்தில் பலவிதமான படைப்புகளை அல்லா வச்சிருக்கிறான் இப்படித்தான் யாரையும் படைக்கணுங்கிறது இல்லை இல்லையா தாயும் தந்தையும் இல்லாமல் ஆதம் அலைஸ்லாமல் படைத்தான் தந்தை இல்லாமல் ஒரு பெண்ணின் மூலமாக ஈசா ஐஸ்லாமல் படைச்சான் அவனுடைய படைப்புகள் இப்படித்தான் என்று இல்லை எல்லாவற்றின் மீதும் அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது அவனுடைய ஒரு அற்புத படைப்புகளில் ஒருவராக தான் ஹதிர் அலை இஸ்லாம் அறியப்படுறாங்க ஹதிர் என்பது அவருடைய இயற்கையான பெயர் அல்ல அது அவருடைய பட்டப்பெயர் அவருடைய பெயர் என்பது பல்யா ஹதிர் அப்படின்னு சொன்னால் அவர் எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் நின்றாலும் அந்த இடம் பசுமை ஆகிடும் அவர் உட்காருகிற இடம் பசுமை ஆயிடும் அதனால் பசுமையாக்குபவர் என்ற பெயர் அவருக்கு ஹதிர்னா அதான் அர்த்தம் இது சஹி புகாரில் என்னங்க வருது இந்த ஹதிர் அலி இஸ்லாம் இருக்கிறாங்களே அவங்க மனித இனத்தில் உள்ளவரா மலக்குடை இனத்தை சார்ந்தவரா பொலமாக்களில் சில பேர் சொல்கிறாங்க அவர் வானவருடைய இனத்தில் உள்ளவர் ஆனால் மனித தோற்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகள் செய்வார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது சில பேர் அப்படி சொல்கிறாங்க சில பேர் சொல்கிறாங்க இல்லை அவர் மனித இனத்தில் உள்ளவர் தான் மனித இனத்தில் உள்ளவர்னா அவர் யாருடைய வம்சாவளியில் வர்றாரு சிலர் சொல்கிறாங்க அவர் ஆதம் அலி இஸ்லாம்டைய மகங்கிறான் ஆதம் அலி இஸ்லாம்டைய மகன் ஹதிர் என்று சொல்கிறான் அப்படின்னா அவர் ஆதம் அலி இஸ்லாமுடைய காலத்திலிருந்து இருக்கிறார் மூசா அலி இஸ்லாமுடைய காலம் வரைக்கும் இப்பயும் இருக்கிறாரா அப்படின்னா உலமாக்கல்ல ஒரு பெரிய கூட்டம் இப்பையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான் அவ நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருக்க முடியுமா அப்படி அது குரான் ஆயத்துகளுக்கு எதிரானதாக இல்லையானா இல்லை அதுக்கும் பல விளக்கங்களெல்லாம் உலமாக்கள் சொல்கிறாங்க அவரை பெருமான அரசியில் தான் சந்திச்சுருக்கிறாங்க சஹாபாக்கள் சந்திச்சுருக்கிறாங்க என்றெல்லாம் பல்வேறு நிகழ்வுகளை உலமாக்கள் தங்களுடைய நூல்களில் சொல்கிறாங்க அப்போ அவர் ஆதம் அலை இஸ்லாமுடைய பிள்ளைங்கிற ஒரு கருத்தும் இருக்குது சிலர் சொல்கிறாங்க அவர் நூகலை இஸ்லாமுடைய சந்ததிகளில் வர்றவர் என்று சொல்கிறாங்க மொத்தத்தில் எல்லாம் வந்து அவரை ஒரு அதிசயமான ஒரு படைப்பாக எல்லாம் வச்சுருக்கிறாங்க இப்போ குரானில் ஒரு வரலாறு இருக்குது இல்லையா ஒரு மனிதர் ஒரு ஊரை கடந்து போகிறாரு அந்த ஊரை அல்லா தண்டித்தான் இப்போ இந்த ஊரை அல்லா வந்து எப்படி மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவான் என்று அவர் ஆச்சரியப்பட்டார் அவர் அல்லா மரணிக்க செஞ்சான் நூறு வருஷம் மொத்தம் போயிட்டார் நூறு வருஷத்துக்கு பிறகு அல்லா திரும்ப அவருக்கு உயிர் கொடுத்தான் அந்த மனிதர் யாருன்னு ஒரு கருத்தில் ஹதர் அலி ஒரு கருத்து அந்த நூறு வருஷம் மரணித்து உயிர் பெற்று எழுப்பப்பட்டார் இல்லையா அவர் வந்து ஹதிர் அலி இஸ்லாம் தான் அப்போ அப்போ ஒரு தடவை நூறு வருஷம் அவரை மௌத்தாக்கிட்டான் நூறு வருஷம் அவர் என்னங்க மௌத்தாயி திரும்ப எஞ்சிட்டார் அதுக்கப்புறம் இனி அவருக்கு மௌத்தே இல்லை சூர் ஊதப்படுற வரைக்கும் துணியாவில் ஹதர் அலி இஸ்லாம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க என்று சொல்கிறான் அல்லாம் அவருக்கு அவ்வளோ மீறி ஆயிலை கொடுத்துருக்குறான் சிலருடைய கருத்துப்படி அவர் தஜ்ஜால் வர்ற வரைக்கும் இருப்பார் தஜ்ஜால் வரும்போது தஜ்ஜாலுக்கு முன்னால ஒரு வாலிபர் வருவார் அந்த வாலிபரோட தஜ்ஜால் கேட்பான் நான் கடவுள் என்று நம்புறியான்னு சொல்லி இல்லை நம்ப மாட்டேன்னு சொல்லுவான் அந்த வாலிபர் சொல்லுவான் அப்போது அவன் வந்து தன்னுடைய அற்புதங்களை எல்லாம் காட்டுவான் இப்போ நான் கடவுள் நம்புறியான்னு கேட்பார் அந்த தஜ்ஜால் கேட்பான் அப்போ அவங்க சொல்லுவாங்க முன்ன விட அதிகமாக நீ பொய்யன் இப்போ நான் உறுதியாக நம்புகிறேன்னு சொல்லி அப்போ தஜ்ஜால் வந்து அந்த வாலிபரை ஒரு ரம்பத்தால் ரெண்டு துண்டாக வெட்டி போடுவான் அந்த வாலிபர் யாருன்னா ஃபதிர் அலி தான் சொல்லப்படுது அல்லாவுடைய படைப்புகளில் இப்படியும் அல்லா சில பேர் என்ன செஞ்சுருக்கிறான் வச்சுருக்கிறான் சொல்றாங்க நபிமாறுகள்ல இவர் நவீன் வச்சுக்கிட்டா நவீன் வச்சுக்கிட்டா நபிமார்கள் நாலு பேர்த்து அல்லா இன்னும் வரைக்கும் உயிரோட வச்சுருக்கிறான் ரெண்டு பேரை வானத்தில் வச்சிருக்கிறான் ஈசா அலை அவர்களையும் இதிரிஸ் அலை இஸ்லாமையும் பூமியில் ரெண்டு நபிமார்களை உயிரோட வச்சிருக்கிறான் பதிரலை இஸ்லாமையும் இல்லியாஸ் அலை இஸ்லாமையும் என்று ஒரு கருத்தை உலமாக்கல் பதிவு செய்றாங்க அப்போ கதிர் உயிரோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம் தொடர்ந்து இருக்கிறதுக்கு எல்லாம் உலகத்தில் ஒரு இடத்துல கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல ஒரு நதி இருக்குது அதுக்கு பேர் மா உல் ஹயாத் ஜீவ நதி அந்த நதியினுடைய தண்ணியை யார் குடித்தாலும் அவருக்கு மௌத்து வராது அவருக்கு என்ன வராதுங்க மௌத்து வராது அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு ரெண்டு பேர் தான் போய் சேர முடிந்தது ஆனால் அந்த தண்ணியை அந்த ரெண்டு வேத்துல ஒருத்தர் தான் குடிக்க முடியும்னு நல்லா எழுதி வச்சுருந்தான் அந்த தண்ணியை குடிப்பதற்காக துல்கர்ணையனும் ஹதிரும் போனாங்க துல்கர்ணையனை முந்தி ஹதர் போய் அந்த தண்ணியை குடிச்சிட்டார் துல்கர்ணையினால முடியலை அந்த தண்ணியை குடித்து அவருக்கு மவுத் இல்லை அப்போ அதனால் அந்த மாவுல் ஹயாத் என்ற ஜீவ நதியில் உள்ள அந்த தண்ணி அவர் குடித்ததுனால் அவருக்கு மரணமே இல்லைன்னு சொல்லப்படுது அல்லாமா ஐபுன் ஹஜர் அவர்கள் தன்னுடைய ஃபத்துஹல்வாரிங்கிற நூலில் பல அறிவிப்புகளை கொண்டு வர்றாங்க பெருமானார் காலத்தில் பல முறை அவர் வந்திருக்கிறார் அவர் வந்திருக்கிற ஓச சத்தம் இன்னங்க கேட்டிருக்குது ஒரு முறை பெருமானாருடைய மஜுலீஸில் ஒரு சலாம் சொல்கிற சத்தம் கேட்குது சஹாபாக்கெல்லாம் தேடுறாங்க கண்ணுக்கு யாருமே தெரியலை நவீசலா அலிசன் அவர்கள் தான் அவங்கள்ட்ட சொன்னாங்க போய் வந்து அந்த நபரிடத்தில் போய் எனக்காக பாவமன்னிப்பு தேடுமாறு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ அனசும் போய் சொல்கிறாங்க அந்த சத்தம் வந்த இடத்துல போய் சொல்கிறாங்க நபிசலாசில் அவங்க பாவ மன்னிப்பு தேட சொல்கிறாங்கன்னு சொல்லி அப்போ அங்கிருந்து ஒரு குரல் வந்தது நீங்கள் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடு மாதிரி சொல்வதா அல்ல உங்களை எப்படி சிறப்பாக்கியிருக்கிறான் மாதங்களில் ரமதான் எப்படி சிறந்ததோ நபிமார்களில் நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் போய் என்ட போய் பாவ மன்னிப்பு தேட சொல்கிறீங்களே என்று அவங்க சொன்னதா அதற்கு பிறகுதான் தெரிய வந்தது அந்த குரல் யாருடையது ஹதர் அலி இஸ்லாம் அவர்களுடையதுன்னு சொல்லி பெருமானர் சல்லா அலி இஸ்லாம் இறந்த நேரத்தில் ஒரு குரல் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னது அந்த குரல் ஹதிர் அலி இஸ்லாமுடைய குரல் என்று ஹதரத் அபுபக்கரும் உமரும் சொன்னதாக சரித்திரத்தில் இருக்குது இப்படி ஹதரத் அலி பார்த்ததாக உமருபின் அப்துல் அசீத் ஹதர் அலி இஸ்லாமோடு பேசியதாக பல்வேறு வரலாறுகளை பார்க்குறோம் இப்போ எல்லாம் அப்படியும் உலகத்தில் சில விதத்தை வச்சிருக்கிறான் என்பதை வந்து நாம் என்ன செய்ய முடியுது தெரிய முடியுது உலமாக்கல்ல ஒரு சாரார் இப்படி சொல்கிறாங்க அவர் உயிரோடு தான் இருக்கிறார் இப்போ இந்த ஹதிருடைய சம்பவத்தை எல்லாம் குரான்ல எதுக்காண்டி சொல்கிறான் முசாலி இஸ்லாமை அவரை போய் சந்திக்க வச்சு எதுக்காண்டி சொல்கிறான் அப்படின்னா இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் இருக்குது இல்லையா அந்த நிகழ்வுகளுடைய உண்மையான பின்னணி என்ன அது நமக்கு தெரியாது நாம வெளிப்படையான அறிவு தான் நமக்கு இருக்க தவிர அந்தரங்க அறிவு இல்லை அல்லாவுடைய எல்லா செயலுக்கு பின்னாலையும் ஒரு அந்தரங்கம் இருக்குது அந்த அந்தரங்கம் தெரிஞ்சா இந்த உலகத்தில் நடக்கிற எதுவுமே கெட்டது கிடையாது நமக்கு தெரிஞ்சு போயிடும் கொரானில் இந்த அந்தரங்க ஞானத்தை பெற்ற ஒருத்தரை பத்தியும் அல்லா சொல்லணும் என்பதற்கு தான் என்ன செய்கிறான் அல்லா சொல்ல வைக்கிறான் மூசாலி இஸ்லாம் இடத்துல என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறார் ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற ஒரு இடம் பாரசீக கடலும் ரோமானிய கடலும் சங்கமிக்கிற இடம் அங்கே என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறார் உங்களை விட அவர் பெரிய ஞானம் அவருக்கு வேறொரு ஞானம் தரப்பட்டிருக்குது அவரை போய் சந்திங்க என்று எல்லாம் சொல்கிறான் முசாலி இஸ்லாம் அவ்வளோ பெரிய நபி தௌராத் வழங்கப்பட்ட ஒரு மகத்தான நபி கல்விக்காக என்ன செய்கிறாங்க தன்னுடைய மாணவர் தன்னுடைய சீடர் யூஷு ஆய் அழைத்து கொண்டு எல்லாம் சொன்ன மாதிரி ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்திற்கு போகிறாங்க போகும்போது என்ன செய்கிறாங்க வழியில் பசிச்சா சாப்பிட்றதுக்கு ஒரு பொறிச்ச மீன் மீனில் உப்பு தடவி அதையும் எடுத்துக்கறாங்க போய் என்ன செய்கிறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க ஒரு பாறை வரும்போது அந்த பாறையில் ஓய்வெடுக்கிறதுக்காண்டி தங்குறாங்க தங்குன இடத்துல முசாலிஸ்லாம் கொஞ்சம் அப்படியே கண்ணை சந்தர்றாங்க மூசாலிஸ்லாம் கண்ணை இருந்த நேரத்தில் இந்த யூஷு இருக்கிறார் இல்லையா அவர் என்ன செய்கிறாரு ஒது செய்கிறதுக்காக போகிறார் அவர் ஒது செய்கிற நேரத்தில் இந்த மீன் உயிர் பெற்று துள்ளி எழுந்து கடலுக்குள் குதிக்குது அவர் ஒது செய்கிற நேரத்தில் இந்த மீனுக்கு உயிர் வந்துடுது அப்போ செத்தவைகள் அதற்கு அல்லா உலகத்தில் உயிர் கொடுப்பான் என்பதை பல முறை நாமளும் சொல்லியிருக்கிறோம் பல நிகழ்வுகள் நடந்துருக்கு செத்து செத்துப்போன மீன் அது அதுக்கு உயிர் வந்துருச்சு பெருமானார் காலத்தில் அது மாதிரி சம்பவம் நிறைய நடந்துச்சு ஹைபர் வெற்றிக்கு பிறகு சைபரில் உள்ள ஒரு பெண்மணி பெருமானார் செலவு அலைச்சு அவங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க அது ஆட்டு இறைச்சி அறுக்கப்பட்டு சமைக்கப்பட்ட இறைச்சி அந்த ஆட்டிறைச்சினுடைய கவலத்தை நம்மலாசலவங்க எடுத்து வாயில் வைக்கிறாங்க அந்த இறைச்சி பேசியது அல்லாஹுடைய அவர்களை என்ன சாப்பிடாதீங்க எனக்குள் விஷம் இருக்குது அதாவது மீன் தான் இருக்குது மீன் தான் இன்னும் அதை வெட்டப்படலை இங்கே இறைச்சி சமைக்கப்பட்டு விட்டது அந்த இறைச்சி பெருமானாரிடம் சொன்னது அல்லாவுடைய அவர்களே சாப்பிடாதீங்க எனக்குள் விஷம் இருக்குது அப்போ இது நபிமார்கள் நல்லோர்கள் நபிமார்களுக்கு நடந்தால் அதை மாஜிதான்னு சொல்லுவாங்க நல்லோர்களுக்கும் நடக்கும் இது மாதிரி கராமத்துகள் நடக்கும் சஹாபாக்கள் காலத்தில் நடக்காததில்லை ஹஜரத் உமர் தானுடைய காலத்தில் அலாவுல் உல் ஹதர் சஹாபி தலைமையில் ஒரு படைப்பிரிவு போவாங்க வழியில் கடுமையான தாகத்தில் சிரமப்பட்டு தண்ணீர் கிடையாது பாலைவன பிரதேசம் அவங்க சொல்லுவாங்க எல்லாம் ரெண்டரைக்கா தொழுங்க எல்லாம் நமக்கு தண்ணி கொடுப்பான் ரெண்டரைக்கா தொழுதாங்க வானத்திலிருந்து நாம் நல்லியை திறந்த தண்ணி விழுற மாதிரி அப்படியே தண்ணி விழுந்துச்சு எல்லா சகாபாக்களும் தங்களுடைய தோல் பைகளில் அப்படியே தண்ணியை பிடிச்சிக்கிட்டாங்க ஆக இது போன்ற அற்புதங்கள் நடப்பது உண்டு அப்போ அந்த யூஷு வந்து ஒது செய்கிற நேரத்தில் இந்த மீன் துள்ளி குதிச்சிருச்சு அவரும் பார்க்குறார் மீன் வந்து துள்ளி குதிச்சதை பார்க்குறார் இப்போ அங்கே தான் எல்லாம் சொன்ன இடம் அந்த இடம்தான் ஆனால் இவர் உதவு செஞ்சுட்டு வந்து மூசா அலி எழுப்பி சொல்லலை சொல்கிறதுக்குள்ளே அவரும் தூங்கிட்டார் என்ஜா சொல்லலாம்னு நினச்சாரு தூங்கிட்டார் மூசா அலி இஸ்லாம் கண் விழித்த பிறகு வாப்பா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க இவர் விஷயத்தை நடந்ததை சொல்லவே மறந்துட்டார் மறந்து போகிறாங்க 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 அடுத்த நாள் ஆயிடுச்சு அடுத்த நாள் காலையில் மூசா அலி இஸ்லாம் பசிக்குதுப்பா நம்ம கொண்டு வந்த மீனை எடு அப்படின்னு சொல்லும்போது தான் கூடையில் மீன் இல்லை அவசரார் நான் மறந்துட்டேன் நாம் எந்த பாறைக்கிட்ட தங்கியிருந்தோமோ அந்த பாறை கிட்ட அந்த மீனும் துள்ளி குதிச்சு போயிடுச்சு அந்த இடம்தான் ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம் அந்த நல்லடியார் அங்கே தான் இருக்கிறாங்க அப்போ அவருக்கு சரி வா திரும்பி வா திரும்பி ரெண்டு பேரும் வந்தாங்க எல்லாம் அதையும் சொல்கிறான் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க அவங்கள்ட்ட பணிவோடு கேட்குறாங்க நான் அவங்க கூட உட்காந்து சில ஞானங்களை கற்றுக்கொள்ளட்டுமா என்று இப்போ மூணு விஷயங்கள் செஞ்சாங்க யார் சதுரலை எந்த விஷயத்தை பற்றி நானாக சொல்லாத வரைக்கும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இருந்தாலுமே சொல்லாமல் முடியல மூணு விஷயந்தான் ஒன்று ஒரு கப்பலில் இருக்கும்போது அந்த கப்பலில் தொலை போட்டாங்க ரெண்டாவது ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒரு சின்ன பையனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு கொண்டு போட்டாங்க மூணாவது எந்த ஊரில் விருந்தளிக்க மறுத்தாங்களோ அந்த ஊரில் ஒரு விளப்போகிற சுவரை செப்பனிட்டு சரி பண்ணாங்க இதான் அதிர் செஞ்ச மூணு விஷயம் இந்த மூணு விஷயத்திற்குமான அந்தரங்கத்தை சொன்னாங்க ஏன் நான் இப்படி செஞ்சேன்னு சொல்லி இப்போ இது எதுக்காண்டி அல்லாஹ் குரானில் சொல்கிறான்னு சொன்னால் இப்போ நாமளே பார்க்குறோம் உலகத்தில் வந்து எத்தனையோ நிகழ்வுகள் நம்மளால் யோசிக்க முடியல இப்போ ஃபலஸ்தீனில் நடக்குது ஹஸாவில் பார்த்தோம் சின்னஞ்சிறு குழந்தைகள் அப்பாவிகள் அவங்கெல்லாம் கொல்லப்படுறாங்க எத்தனையோ பேருக்கு கேள்விகள் வருது இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் தான் அல்லா இந்த சம்பவத்தை சொல்கிறான் இதுக்கு பின்னால் இருக்கிற நுணுக்கங்கள் உங்களுக்கு விளங்காது அது அல்லாஹிலருக்கு அந்த ஞானத்தை கொடுத்துருக்குறான் இப்படியெல்லாம் ஏன் நடக்குது உலகத்தில் நடக்குது திடீர்னு நல்லா இருந்தார் மொத்தா போயிட்டார் நல்லா இருந்தவர் திடீரென்று பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்தை மொத்தமாக திடீர் ரெண்டு இழந்துட்டார் ஒருத்தர் திடீர் ரெண்டு பணக்காரர் இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்குது இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் அல்லாஹ் எல்லா சம்பவத்திலையும் ஒரு நுணுக்கத்தை வச்சுருக்கிறான் அப்படிங்கிறது தான் முசா அலி இஸ்லாம் ஹதிர் அலி இஸ்லாம் மூலமாக அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான் உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நுணுக்கம் இருக்கும் நாம் அதை வந்து புரிந்தாலும் புரியாவிட்டாலும் அல்லாவுடைய விதியை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் இந்த சம்பவங்களை சொல்கிறான் அப்போ குரானில் வெளிப்படையான ஞானங்களை கொண்ட வேதமாக குரான் இருந்தாலும் அந்தரங்க இல்முகலும் குரானில் இருக்குது அதில் திவனப்பா சொல்லுவாங்க குரானில் இல்லாத ஞானம் இல்லை அதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நம்மள்கிட்ட கிடையாது எல்லா ஞானங்களும் குரானில் இருக்குதுன்னு சொல்லி ஆக அந்த அடிப்படையில் தான் ஒரு கல்விக்காக மூசாலிஸ்லாம் தேடி போகிறாங்க இந்த கல்வி பயணத்தில் கலைச்சு போகிறாங்க அவங்களே சொல்கிறாங்க லக்கது லக்கஇ மின் சஃபரினா ஹாதா நசபா நம்ம ரொம்ப போய் கலைச்சு போயிட்டோமான்னு சொல்லி இன்னைக்கு நாம் உட்காந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் கேட்குறோம் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள எல்லா வழியும் இருக்குது கல்விக்காக நாம் கஷ்டப்படுறதே கிடையாது அறிஞர்கள் கல்விக்காக பல மைல் தூரம் போவாங்க பல்லாயிரம் மைல் தூரம் போவாங்க கல்வியின் ஆர்வம் உடையவர்களிடத்தில் அந்த தேட்டம் அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹஜ்ஜிக்கு சென்ற நேரத்தில் அங்கே ஒரு பெரிய ஒரு ஷேகர் இருக்கிறான் ஹாத்திமுல் முல் சொல்லி அவங்க பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்தவரும் கூட ஒரு ஹதீஸ் கலையில் ஒரு அறிஞரும் கூட அவங்கள சந்திக்கணும்னு ஒரு ஆசை இப்போ அவங்களுடைய ஃபோன் நம்பரை வாங்கி அவங்கள சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவரோடு அவங்கள சந்திக்கிறதுக்காக போகிறோம் அவங்க மக்காவுடைய உம்மல் குரா யூனிவர்சிட்டி அங்கே ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க அந்த வளாகத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்போ ஒரு கார் டிரைவரை பிடிச்சி பேசி என்ன செஞ்சோம் போனோம் போனால் அவனுக்கு அந்த டிரைவருக்கு அவங்க சொல்லக்கூடிய இடம் சேக சொல்லக்கூடிய இடமே அவனால் கண்டுபிடிக்க முடியல எங்கெல்லாமோ சுற்றுறோம் அங்கே தெரியும் ரோடு எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும் அங்கே உள்ள ஹைவேலாம் எப்படி நமக்கு தெரியும் ரொம்ப நேரமாக சுற்றுறோம் ஒரு கட்டத்தில் அவனும் எரிச்சப்படுறான் அங்கே உள்ள அரபு டிரைவர்கள் கோபக்காரர்கள் எங்கேயாவது எரிச்சப்பட்டானா நடு ரோட்டில் பாலைவனத்தில் இறக்கி விட்ருவான் அவனை ஒரு வழியாக அரபியில் பேசி தாஜா பண்ணி அப்படி எப்படியே பேசி ஒரு வழியாக அந்த ஷேக் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு வழியாக போயிட்டோம் அவன் வீட்டுக்கு பக்கத்தில் போய் இறங்கிட்டோம் சரி இவன் நம்மள்கிட்ட ஒரு பெரிய காசு திட்டங்க தீட்டிடுவான் பெரிய காசு போயிடு கச்சகமாக கேட்பான் ஏன்னா காசு நிறைய தான் கேட்பான் இங்கே பொதுவாகவே இந்த காரில் இருந்து இறங்கும் போது என்னை அறியாமல் நான் இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே இறங்குனேன் லக்கது லக்கு இனா மீன் சஃபரி நான் ஹாதா நான் சபா இந்த பயணத்தில் ரொம்பவே களைச்சி போயிட்டோன்னு சொல்லி நான் இந்த ஆயத்தை ஓதின அந்த டிரைவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டான் ஏன்னா அவங்க இந்தியர்கள்லாம் ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டாங்க இந்த ஆயத்தை எப்படி நீ ஓதுனேன்னு சொல்லி ஆமப்பா நானும் தான் ரொம்ப சந்தோஷமாயிட்டான் இப்போ பார்ப்போம் ஒரு கல்வியை தேடி ஒரு கல்வியாளரை தேடி இவ்வளோ நேரம் சுற்றி கடைசியில் இப்போ வந்து இறங்கியிருக்கிறோம் முசா அலி இஸ்லாம் ஹதர் அலி இஸ்லாமை தேடி களைச்சு போனதாக சொன்னாங்க இல்லையா இப்போ நம்மளும் கழச்சி போயிட்டோம்னு சொல்லி இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டான் காசும் பெருசாக வாங்கல கொஞ்சம் காசும் வாங்கிட்டான் எதுக்காக சொல்கிறோம் ஒரு அறிஞரை சந்திக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாவது சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் இருக்குது இல்லையா இது குரான்ல நபிமார்கள் மூலமாக நமக்கு கற்றுத்தரான் இப்போ நாமளும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள என்ன முனைப்பெடுக்கிறோம் உலமாக்கல் இருக்கிறாங்க எல்லா பகுதியிலையும் சட்டங்கள் தெரிஞ்ச அறிஞர்கள் இருக்கிறாங்க நாம் கேட்குறதுல பெருசாக பயணம் செய்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது கேட்குறதில்ல மூசா அலைசலா மாதிரி அவ்வளோ பெரிய நபி ஒரு மனிதரை தேடி பயணம் செய்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம் அப்போ அறிஞர்களை தேடி பயணம் செய்யணும் அறிஞர்கள்ட்ட போய் பணிவோடு மூசாலேசினாம் எவ்வளோ பணிவாக கேட்குறாங்க நான் உங்கள்கிட்ட இருந்து கல்வியை கற்றுக்கொள்ளட்டுமான்னு சொல்லி எவ்வளோ பெரிய நபி அவங்க தவறாத்து வழங்கப்பட்ட அல்லாவோடு பேசியவங்க அப்போ அறிஞர்கள்ட்ட கல்வி கற்றுக்கொள்வதை ஆர்வம் ஓட்டும் விதமாக அல்லாவுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கு பின்னாலும் ஒரு ரகசியம் இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் அல்லாஹ் இந்த வரலாறுகளை சொல்கிறான் குரானுடைய வரலாறுகளை அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய தொஃபீகை அல்லா நம் எல்லோருக்கும் தந்துடுவானாக வாகுரு ஜாவில் ரோபிலான